ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதத்துக்குள் கொண்டு வந்த தேவன் இந்த மாதம் முழுவதிலும் இந்த வருஷம் முழுவதும் உங்களோடு கூட இருந்து நன்மையான காரியங்களை கர்த்தர் நிச்சயம் செய்வார். கர்த்தரை நம்பி இருங்கள். தேவன் பெரிய காரியங்களை அவர் செய்வார். எதிர்பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவன் இன்றைக்கு நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இப்படி நாம் வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நிச்சயமாகவே ஒரு மேன்மையை நீங்கள் இன்றைக்கு காண்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். தேவன் உங்களுடைய சூழ்நிலையில் ஒரு பெருக்கத்தை தேவன் உங்களுக்கு நிச்சயம் தந்தருளுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இரண்டு நாளாகமத்தில் நம்ம வாசிக்கிறோம். இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வருஷத்தில் வசனத்தில் எவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். உங்களுடைய சூழ்நிலையை பார்க்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையை பார்க்கிற கர்த்தர் உங்களை அநேகருக்கு நடுவில், அநேக உங்களை எதிர்க்கிற சத்துருக்களுக்கு நடுவில் தேவன் உங்களை நிச்சயம் மேன்மையான ஒரு மனிதனாக, மனுஷியாக கர்த்தர் உங்களை மாற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவாவின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதேதான் உங்களுக்கும் தேவன் இந்த காலவெளியிலே சொல்லுகிறார். இன்றைக்கு இன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போது நீங்கள் எந்த மனநிலையோடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தேவன் பார்க்கிறார். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று இன்று நீ பயப்படுகிற, உன்னை எதிர்க்கிற, உன்னை ஏளனப்படுத்துகிற, நீ பயந்து கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களுக்கு நடுவில், உன்னுடைய ஆபீஸ்ல, சொந்த பந்தங்களுக்கு நடுவில், வேலை பார்க்கிற ஸ்தலங்களில், எல்லாருக்கும் நடுவிலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நிச்சயம் மேன்மைப்படுத்துவார்.
நிச்சயம் மேன்மைப்படுத்துவார். அப்படியே நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் நிச்சயம் அதை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள் மேன்மையாய் உயர்த்தப்பட்டு என்று அவனை குறித்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, தாவீது மேன்மையாய் உயர்த்தப்பட்டவனாய் இருந்தான். ஸ்தோத்திரம். அநேக சத்துருக்கள் இருந்தது அந்த தாவீதுக்கு தான். அநேக எதிராளிகள் இருந்தது அந்த தாவீதுக்கு தான். அவனுடைய சிங்காசனத்தில் அவன் வந்து உட்காருவதற்கு போட்டி போடுவதற்கு அநேகர் இருந்தார்கள். சொந்த மகனால் கைவிடப்பட்டு சொந்த ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்ட அந்த தாவீது அவனுடைய கடைசி வார்த்தையை சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது, மேன்மையாய் உயர்த்தப்பட்டவனாய் அவன் இருந்தான். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை போல நீங்களும் ஒரு நாள் மேன்மையாய் உயர்த்தப்பட்டவர்களாய் இருக்கிறதை உங்களை சுற்றி இருக்கிற அநேகர் காண்கிற விதத்தில் கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை செய்ய, அற்புதம் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். அந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், ஆண்டவருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு யார் செவி கொடுக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் இவ்வண்ணமாய் மேன்மையான ஒரு ஸ்தானத்தில் தேவன் கொண்டு போய் நிறுத்துகிறார். கர்த்தருக்கு உண்மையாய் செவி கொடுங்க, ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க, தேவனுக்கு உங்க வாழ்க்கையை முழுவதும் ஒப்பு கொடுத்து அவர் மீது முழு நம்பிக்கையாய் இருங்க. நிச்சயம் உங்களை கர்த்தர் மேன்மையானவர்களாக அவர் மாற்றுவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மேன்மையானவர்களாக உயர்த்தப்பட்டவர்களாக எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் என் தேவனை நிறுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கூடவே இருந்த அற்புதம் செய்தருளும், நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.